ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. கபர்தேவின் ஷீரடி டைரி. நிகழ்வு இரண்டு. நாள் ஆறு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அலங்கார சாவடி. காலை நேரத்தில் குளித்த பின் நான் சிறிது உலாவி வந்தேன். எம்ப்ராய்டரி பூவேலை செய்யப்பட்ட பெரிய குடை தனது தலையின் மீது பிடிக்கப்பட்டபடி சாய்பாபா வெளியே போய்க் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டோம். பின்னால் நாங்கள் மசூதிக்கு சென்றோம். சாய்பாபா ஏதோ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவராய் காணப்பட்டார். பின்னர் அவர் எழுந்து நின்று அங்கு குவிக்கப்பட்டிருந்த உணவை விநியோகம் செய்தார். உதி சாம்பலை கொடுத்த பின்னர் எங்களை வெளியேறும்படி கேட்டார். அங்ஙனமே நாங்கள் வெளியேறினோம். மதிய உணவு மதியம் இரண்டு முப்பது மணி வரை பரிமாறப்படவே இல்லை. உண்ட பின்னர் மாலையில் நாங்கள் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்த தருணம் சாய்பாபா வெளியே உலாவுவதற்காக வந்தபோது அவரை கண்டோம். அதன் பின்னர் சாய்பாபா இன்று இரவு தூங்கப் போகும் சாவடிக்கு சென்றோம். சமஸ்தான குடை, வெள்ளித்தடி, கவரி இன்னோர் அன்னவைகளுடன் அவர் சாவடிக்கு சென்றார். சாவடியும் மிகவும் இனிதாக விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராதாகிருஷ்ணமாயி என்றழைக்கப்பட்ட மாதுவும் விளக்குகளுடன் வெளியே வந்தாள். நான் அவளை தொலைவில் இருந்து பார்த்தேன். நாளை மாதவ்ராவ் வெளியூர் செல்வதாகவும் நாளை மறுநாள் திரும்பப் போவதாகவும் கூறினார். இதற்கு சாய் மகராஜின் அனுமதியையும் கேட்டு பெற்றனர். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.